பாகிஸ்தான் கடந்த ஒரு வாரமாகவே இந்தியாவோட மோதிட்டு இருக்கக்கூடிய இதே வேளையில பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய மாகாணமா இருக்கக்கூடிய பலுசிஸ்தானை பாகிஸ்தான் இழக்க போகுதோ அப்படின்ற ஒரு கேள்வியானது உருவாகி இருக்கு. இதுக்கு காரணம் பலுசிஸ்தான்ல செயல்பட்டு இருக்கக்கூடிய பலூச் அப்படின்ற போராளி குழு. இவங்க பாகிஸ்தானினுடைய ராணுவத்தை தாக்கி பலுசிஸ்தானினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய குவாட்டாவை கைப்பற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய ராணுவ முகாம்களையும் கைப்பற்றிருக்கிறாங்க. அதுவும் முக்கியமான ராணுவ முகாம்களை கைப்பற்றிருக்கிறாங்க. இதன் காரணமா பலுசிஸ்தான் தனிநாடாக மாறப்போகுதோ அப்படின்ற எதிர்பார்ப்பானது அதிகரிச்சிருக்கு. பாகிஸ்தான் தன்னோட கிழக்கு பகுதியில இந்திய ராணுவத்தோட மோதல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில பாகிஸ்தான் தன்னுடைய மேற்கு பகுதியில பலோச் லிபரேஷன் ஆர்மி பலுசிஸ்தான் விடுதலை ராணுவத்தோட மோதல ஈடுபட்டு இருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த சூழல்ல ரெண்டு நாடுகளோட மோதல்ல ஈடுபட்டு இருக்காங்க. இரண்டு பக்கத்திலே இருந்து பாகிஸ்தானுக்கு நெருக்கடிகள் அப்படின்றது வலுவா இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. பலூச் விடுதலை ராணுவம் பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய மாகாணமான பலுசிஸ்தான்ல செயல்பட்டு வருது. இந்திய ராணுவத்தை போலவே பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ரொம்பவே நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க இந்த பலூச் விடுதலை ராணுவம். இப்போ இரண்டு பேருமே இந்தியாவுமே அவங்களுடைய நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பலூச் விடுதலை ராணுவமும் முன்னேறி பாகிஸ்தானுக்கு தான் நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இரண்டு பக்கமுமே பாகிஸ்தானுக்கு நெருக்கடி அதிகமாகி பாகிஸ்தான் பக்கத்துல வீழ்ச்சி தான் அதிகமா இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தரவுகள் வெளியாகி இருக்கு. பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய மாகாணமான பலூச்சிஸ்தான்ல செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த பலோச் லிபரேஷன் ஆர்மி எதுக்காக பாகிஸ்தானை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது பலுசிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய கனிம வளத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து எந்த விதமான வளர்ச்சியை நோக்கி எந்த ஒரு திட்டத்தையுமே வந்து பலுசிஸ்தான்ல கொண்டு வரதில்லை. இதனால அந்த மக்களுக்கு பசி பட்டினியால வாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து கவர்மெண்ட் மேல வைக்கிறாங்க. அதே மாதிரி அங்க பலுசிஸ்தான்ல கொட்டி கிடக்கக்கூடிய கனிம வளங்களை சைனாவுக்கு பாகிஸ்தான் அரசு விற்கிறாங்க. இது மக்களுக்கு பிடிக்காம பலுசிஸ்தான்ல இந்த மாதிரியான போராட்ட குழுக்கள் வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பாகிஸ்தானுடைய கவர்னன்ஸ் குறிப்பா இப்ப அவங்களுடைய பலுசிஸ்தான்ல எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வராத காரணத்தினால பலுசிஸ்தானை பாகிஸ்தான்ல இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுதான் இந்த பலோச் லிபரேஷன் ஆர்மியோடைய முக்கியமான நோக்கமா இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பாகிஸ்தான் ஆர்மிக்கும் பலோச் லிபரேஷன் ஆர்மிக்குமே வந்து நிறைய மோதல்களானது ஏற்பட்டுட்டு தான் இருந்திருக்கு. இப்போ இந்தியாவை தாக்கிட்டு இருக்கக்கூடிய இதே சூழல்ல பலோச் லிபரேஷன் ஆர்மியும் தாக்குதல்ல ஈடுபட்டு இருக்க காரணத்தினால பாகிஸ்தான் அவங்களால தாக்கு பிடிக்க முடியாத ஒரு சூழலானது உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பலூச் விடுதலை ராணுவம் பாகிஸ்தானுடைய முக்கிய ராணுவ மையங்களை கைப்பற்றிருக்கிறாங்க. மேலும் பலுசிஸ்தானுடைய தலைநகரமான குவாட்டாவை கைப்பற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பலூச் விடுதலை ராணுவம் செய்தியாளர்களை சந்திச்சு அவங்களுடைய செய்தியாளரான ஜியாந்த் பலூச் வந்து செய்தியாளர்களை சந்திச்சு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, பலூச் விடுதலை ராணுவம் கிட்டத்தட்ட ஆறு மாவட்டங்கள்ல தாக்குதல் நடத்தினதாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம கெச், மாஸ்டூங், காட்சி போன்ற மூன்று இடங்கள்ல ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஐஇடி வெடிகுண்டுகளை வந்து வீசியதாகவும் லான்ச்சர்ஸ் மூலமா குண்டுகள் போட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளையுமே வந்து கொடுத்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பாகிஸ்தானுடைய ராணுவத்தை குறிவைத்து நடக்கப்பட்ட தாக்குதல். மேலும் ராணுவத்தினுடைய உள்கட்டமைப்புகளை குறிவச்சுதான் இந்த தாக்குதலை நாங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி பலூச் லிபரேஷன் ஆர்மியில இருந்து செய்தியாளர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து பலூச் விடுதலை ராணுவமானது குவாட்டாவில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட்லைன் காப்ஸ் தலைமையகத்தை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களே தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மேலும் சில ராணுவ நிலையங்களையுமே கைப்பற்றி இருக்கிறதாகவும் பலூச் விடுதலை ராணுவம் மேலும் சில முக்கியமான இடங்களான ஹசாரா டவுன் மற்றும் கிரீன் ரோடு போன்ற இடங்கள்ல வெடிகுண்டுகளை வெடிக்க வச்சதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பலூச் விடுதலை ராணுவமானது கட்கன் மற்றும் ஷா போன்ற இடங்கள்ல ஐஇடி போன்ற வெடிகுண்டுகளை வீசி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கைவீசு குண்டுகளை வீசியும் பாகிஸ்தான் ராணுவத்தை அட்டாக் செஞ்சதாக சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமாக பலூச்சிஸ்தான் ஒட்டுமொத்தமாக பலூச் விடுதலை ராணுவம் கையில போயிருமோ, பாகிஸ்தான் பலூச்சிஸ்தானை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா பலூச்சிஸ்தான் ஐநாவுக்கு தனி நாடாக அறிவிக்க கோரி இன்னும் அதிகமான அழுத்தத்தை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலமா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்திய ராணுவமும் ஒரு புறம் நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே வேளையில பலூச்சிஸ்தான்ல செயல்பட்டு இருக்கக்கூடிய பலூச் ராணுவமும் நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. இரண்டு பக்கமும் பாகிஸ்தான் வந்து பலமான ஒரு எதிர்ப்பை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.